ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் ரெசிபி செய்யலாமா? இன்றைக்கி பீட்ரூட் குழம்பு surakkaiporiyal தான் செய்ய போகிறோம். பீட்ரூட் குழம்புக்கு பீட்ரூட்டை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்து கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் சேர்த்து பீட்ரூட்டுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு கொதிக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே குழம்பும் கொதிச்சிருச்சு. குழம்புல அரைச்சி விழுதை சேர்த்து ஒரு கொதி வந்ததும் கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். Beetrootkuzhambu ரெடி. surakkaiporiyal செய்யலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய் சேர்த்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்து கருவேப்பிள்ளை சிறிது சேர்த்து தேவையான அளவு தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து காயை வேக வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வரமிளகாய், ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, ஒரு பூண்டு பல் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். காயும் வெந்துடுச்சு. அந்த பொடியும் சேர்த்து கிளறி இறக்கிட்டால் surakkaiporiyal ரெடி. ரசம் தான் செய்ய போகிறோம். ரசத்துக்கு கடுகு, வரமிளகாய், 2 தக்காளி நல்லா வதக்கி விட்டு மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகு, ஜீரகம், தனியா, பூண்டு, புளி சேர்த்து மிக்சியில் அரைச்சிருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு நுரை கட்டி வரும்போது இறக்குனா சூப்பரான ரசம் ரெடி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.